Kovai வாழ் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் ஒன்றிணைந்து ஸ்ரீ விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் ஸ்ரீ விஸ்வ பிரம்ம திருவீதி ஊர்வலம் நடைபெற்றது. கோவை வாழ் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் ஒன்றிணைந்து நடத்திய ஸ்ரீ விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழா இருபதாம் ஆண்டு ஐந்தொழில் விஸ்வகர்மா சமுதாய ஒற்றுமை பெருவிழா சார்பில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி தலைவர் எஸ் பலவேசம் ஆச்சாரியார், பொருளாளர் எம் பாண்டியன் மற்றும் ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் தேவஸ்தான நிர்வாகிகள் மற்றும் விழா கமிட்டியாளர்கள் ஆகியோர் இணைந்து வழங்கினர். இதனைத் தொடர்ந்து மாலை காமாட்சி அம்மன் ஆலயத்தில் தொடங்கி நகரத்தின் முக்கிய வீதிகளில் ஸ்ரீ விஸ்வ பிரம்ம திருவீதி ஊர்வலமாக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த விழாவானது தெய்வங்களுக்கு கட்டிட வேலை கலைஞர்களுக்கும் கைவினைப் பொருட்களை உருவாக்குபவர்களுக்கும் விஸ்வகர்மா கடவுளை வணங்குகின்றனர். மேலும் இந்த ஊர்வலத்தில் மயிலாட்டம், ஒயிலாட்டம், வான வேடிக்கை, தப்பாட்டம், கேரள செண்டை மேளம், வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட துணிகளை உடுத்தி பெண்கள் நடனமாடி மக்களை வெகுவாக கவர்ந்தனர். இதில் விஸ்வகர்மா கோவை வாழ் சமுதாய மக்கள் விஸ்வகர்மா ஜகத்குரு பாபுஜி சுவாமியின் ஜெலேந்திரன், ராஜ்மோகன், ஜெயக்குமார், நடராஜ், பூபால், கணேசன், சபரிகிரீசன், லோகு, பட்டாசு பாண்டி, புஷ்பராஜ், ஐயப்பன், சரவணன், கோபால், மதன், நலவாரிய செல்வராஜ், மோகன், சபரீஷ் மற்றும் பொதுமக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இந்த ஊர்வலத்தை சிறப்பாக நடத்தினர்.
ஓம் புராட் விஸ்வகர்மா நமக, காயத்ரி நமக, காமாட்சி நமக. கடந்த கடந்த இருபது ஆண்டு காலமாக இந்த விஸ்வகர்மா ஜெயந்தி இங்கே கோயம்புத்தூர் வாழும் மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒன்று இணைஞ்சு எல்லா அமைப்பும் சேர்ந்து இந்த விஸ்வகர்ம ஜெயந்தி நடக்கிறது. இது இருபதாவது வருஷம். இருபது வருஷமும் அன்னதானம் நடக்கிறது. அன்னதானம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேர் சாப்பிட்ற அளவுக்கு அன்னதானம் நடக்கிறது. இந்த விஸ்வகர்மா சமுதாயம், இந்த விஸ்வகர்மா பூஜை எதுக்குன்னா, இந்த விஸ்வகர்மா உலகத்தை படைத்தவன் ஆண்டவன். அந்த விஸ்வகர்மா உலகம்னா விஸ்வகர்மா, அவர் தான் உலகம். அவர் இல்லைன்னா உலகம் இல்லை. அவர் தான் இந்த உருவாக்கினவர். ஆகையால் உலகம் பூரா நல்லா இருக்கிறது தான் இந்த விஸ்வகர்மா ஜெயந்தி நாங்கள் நடத்துகிறோம். இந்த தொழில் மட்டும் இல்லை, உலகத்தில் அனைத்து தொழிலுக்கும் என்ன சிருஷ்டிகர்த்தாவாக இருக்கிறது வந்து விஸ்வகர்மா. இது வந்து உலகம் அறிஞ்ச இது. விஸ்வகர்மா இல்லைன்னா உலகம் இல்லை, உலகம்னா விஸ்வகர்மா. இதுதான் நாங்கள் ஐந்து தொழிலும் நாங்கள் வந்து ஒன்று சேர்ந்து இந்த விழாவை நடத்திக்கிறோம். ஆக என்ன இந்த வருஷம் வந்து இருபதாவது வருஷம்.
இருபது வருஷம் இது. ஆமாம், தமிழ்நாடு பூரா இது வந்து பப்ளிக் ஆகிருக்கு. நாங்கள் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இப்போ தமிழ்நாடு பூரா நடக்குது விஸ்வகர்மா ஜெயந்தி. இன்னைக்கு அதுக்கு விடுமுறையே பிரதமர் சொல்லியிருக்காரு இந்த நாள். ஆனால் விஸ்வகர்மா ஜெயந்தி. அதனால் எங்களுக்கு இன்னைக்கு தொழிலாளிகளை பூரா ஒன்று சேர்ந்து நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலே, பெண்கள் ஒரு ஆயிரம் பேர், ஆண்கள் ஆயிரம் பேர் ஊர்வலமாக ஐயனை பவனி வருவோம். என்ன கா ஆறு மணிக்கு ஆரம்பித்தா பதினோரு மணிக்கு வந்து இங்கே நிற்கும். பிரம்மாண்டமான வான வேடிக்கை எல்லாமே. அன்னதானத்துக்கு உதவி செஞ்சவங்க, இந்த விழாக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பு அதெல்லாம் இருந்து தான் இந்த விழா நடக்குது. ஆமாம், இங்கே சங்கம் இதெல்லாம் கிடையாது, எல்லா அமைப்பும் சேர்ந்து. இதில் ஜாதியோ மதமோ கட்சியோ எதுவும் கிடையாது. இது விஸ்வகர்மானா ஒன்று அப்படிங்கிறதுல நாங்கள் ஒன்று சேர்ந்து நடத்திட்டு இருக்கோம். ஆமாம், ஜெய் விஸ்வகர்மா, ஜெய் விஸ்வகுமார். வணக்கம், நன்றி.
இன்று விஸ்வகர்மா ஜெயந்தி நாடு முழுக்கும் கொண்டாடி கொண்டிருக்க வேளையில் தொடர்ந்து இங்கே காலையில் ஆறு காமாட்சி அம்மன் கோயில் சார்பாக காலையில் ஹோம பூஜை நடந்தது. அப்புறம் அதுக்கப்புறம் யாக பூஜை யாக பூஜையிலையும் தம்பதிகள் உட்கார்ந்து உட்கார்ந்துருந்தாங்க. அது இல்லாமல் இப்போ அன்னதானம் போட்டிருக்கோம். மாலையில் மிகப்பெரிய ஊர்வலம் வரப்போகுது. அதில் எல்லாரும் பொதுமக்கள் பூரா கலந்துக்கிறாங்க. இந்த பகுதியில் பூரா கடையை லீவ் விட்டுட்டு இதில் வந்து கலந்துக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இன்னைக்கு பாரத பிரதமரோட நரேந்திர மோடி அவங்களோட பிறந்த நாளையும் முன்னிட்டு அதுக்கும் சிறப்பான யாகம் இங்கே செஞ்சுருக்கோம். பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்குது. இதுல எல்லாம் பொதுமக்கள் கலந்து கொள்றாங்க.
ஆ, கோயமுத்தூர்ல ஐந்தொழில் செய்யக்கூடிய விஸ்வகர்ம சமுதாயத்துடைய ஒற்றுமை பெருவிழாவா ஸ்ரீ விஸ்வகர்ம ஜெயந்தி விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடிட்டு வர்றோம். இது இருபதாவது வருட விஸ்வகர்ம ஜெயந்தி விழா ஊர்வலம் இன்னைக்கு மாலை துவங்குது. இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து தங்க நகை தொழில் செய்யறவங்களும், மர வேலை செய்யறவங்களும், இரும்பு வேலை செய்யறவங்களும், சிற்பி வேலை செய்யறவங்களும், ஐந்தொழில் செய்யக்கூடிய மக்கள் அதிகமா வாழக்கூடிய பகுதி. இந்த பகுதியில இன்னைக்கு விஸ்வகர்ம ஜெயந்தி விழா கோலாகலமா நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து மூணு நாளா இங்க வந்து பூஜைகளும் அபிஷேகங்களும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு அபிஷேகம், சுவாமிக்கு அபிஷேகம் ஆரம்பிச்சு கணபதி ஹோமம் நடந்து இப்போ தற்போது அன்னதானம் எல்லாம் கொடுத்து எல்லாம் நிகழ்ச்சிகள் துவங்கிட்டு இருக்கு. சரியா அன்று மாலை ஆறு மணி அளவில் விஸ்வகர்ம ஜெயந்தி விழா ஊர்வலமானது சீரும் சிறப்புமோட இங்க இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களும் ஒருங்கிணைஞ்சு கொண்டாடக்கூடிய பெருவிழாவா இந்த விஸ்வகர்ம ஜெயந்தி விழா இருக்க போது. இது இந்த மக்களுக்கு இந்த முகநூல் மூலியமா சொல்லக்கூடியது என்னன்னா, விஸ்வகர்மா வந்து உலகத்தை படைச்சது விஸ்வகர்மான்னு சொல்றாங்க. அனைத்து தெய்வங்களும் இப்படிதான் இருக்கணும்னு வடிவம் கொடுத்தது விஸ்வகர்மா தான். எல்லா பகுதியிலையும் விஸ்வகர்மா ஜெயந்தி விழா கொண்டாடுறாங்க. தொழில் கடவுளா விஸ்வகர்மாவை கொண்டாடுறாங்க. எல்லா மக்களும் இந்த செப்டம்பர் பதினேழு விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவை தொழில் தொடங்குற நாளாவும் தொழிலுக்கு முக்கியத்துவம் நாளாவும் எல்லாரும் கொண்டாடணும்னு சொல்லி வலியுறுத்தி கேட்டுக்கிறேன். நன்றி.
இன்று விஸ்வகர்மா ஜெயந்தி விழா செப்டம்பர் பதினேழு உலகம் முழுவதும் இது கோலாகலமாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இங்கே கோயம்புத்தூர் காமாட்சி அம்மன் கோயிலில் மிகப்பெரிய அன்னதானம் பண்ணி நம்ம இப்போ வந்து ஜெயக்குமார் தலைமையில் எம்எல்ஏ வந்து தொடங்கி வச்சாங்க. மிக சிறப்பாக இது அஞ்சாவது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த சாயந்தரம் ஊ ஊர்வலம் இருக்குது. இங்கே இருக்க கடை வீதியில் இருக்க அத்தனை பேரும் கடை அடைச்சிட்டு இந்த ஊர்வலத்துக்கு பிரம்மாண்டமாக வருவாங்க. எங்கள் சமூகத்தை சேர்ந்த அத்தனை பேரும் குழந்தை குட்டிகளோடு வந்து இந்த ஊர்வலத்தை கலந்துக்குவாங்க. இதில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வான வேடிக்கைகள், கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் இருக்குது. சாமி வந்து பார்த்திங்கன்னா திருவிழா விழா வந்து எல்லா இடத்தையும் பிரமாதம் நடக்கும். இதில் நாங்கள் எல்லாருமே கலந்துக்கிறோம். எங்கள் சமுதாய மக்கள் கலந்துக்கிறது இல்லாமல் பொதுமக்கள் நிறைய பேர் கலந்து இது எங்கள் சமூகத்துக்கே ஒரு பெ சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குது. சமூக ஒற்றுமை தின விழாவாக இருக்குது. இது.
விஸ்வகர்மா திருவிழாவை முன்னிட்டு இன்று நமது காமாட்சியம்மன் கோயில் சார்பாக திருவிழா கமிட்டியின் சார்பாகவும் நமது ஜெயக்குமார் அவருடைய தலைமையிலே அன்னதான கமிட்டி மக்களுக்காக அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு நாங்கள் கேட்டுக்கொண்டோம். அதன் பிறகாக அதன்படி இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டு எல்லோருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். நன்றி.